ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். நான் ஏன்னா சில பேர் ஸ்ட்ரெச் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். ஏன்னா ஸ்ட்ரெச் பண்ணாமல் நீங்கள் போனீங்கன்னா உடம்புல வந்து அங்கங்கே வந்து பெயின் ஆகும், ரொம்ப பெயின் ஆகும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும் லாஸ்ட்ல வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ணிடுங்க. ஸ்ட்ரெச் வந்து என்னன்னா ஒரு 4-5 சொல்கிறேன், அது மட்டும் நீங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருங்க, படுத்துட்டு இங்கே இருங்க, இப்படி படுத்துக்கோங்க. இங்கே இருங்க, படுத்துட்டு ஒரு கால் பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் பெண்ட் பண்ணிட்டு உங்க ரைட் ஹேண்டு வந்து கரெக்டா வந்து லெஃப்ட் லெக் அப்படியே மேலே தூக்கிட்டு அப்படியே சைட்ல கொண்டு வாங்க. சைட்ல கொண்டு வந்துட்டு உங்க ரைட் ஹேண்டு வந்து இந்த இடத்துல வந்து நீல வந்து ப்ரெஸ் பண்ணணும். நீ ப்ரெஸ் பண்ணிட்டு உங்க லெஃப்ட் ஹேண்டு வந்து லெஃப்ட்ல வந்து கீழே ஃப்ளோர்ல படுற மாதிரி வச்சுட்டு ஒரு அப்படியே மெதுவா ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி ரிலாக்ஸா ஸ்லோ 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 ஸ்லோ. அதே மாதிரி அப்படியே பழைய பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டு இப்போ வந்து right hand, right leg, sorry right leg அப்படியே மெதுவாக நீங்கள் இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு உங்க லெஃப்ட் ஹேண்டு பாருங்க, இந்த நீ ப்ரெஸ் பண்ணணும். நீ ப்ரெஸ் பண்ணிட்டு உங்க ரைட் ஹேண்டை வந்து கீழே சைடில் அப்படியே மெதுவா 10 9 8 7 6 5 4 3 2 1 அப்படி மெதுவா. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒரு கால் பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் பெண்ட் பண்ணிட்டு இங்க வருங்க. இந்த இடத்துல லாக் பண்ணிங்க. லாக் பண்ணிட்டு இங்க வருங்க மெதுவா அப்படியே உங்க நோஸ் டெஸ்ட் பண்ணணும். 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் ரைட் லெக் மெதுவாக அப்படி லாக் பண்ணிட்டு இந்த ப்ரெஸ் பண்ணணும். 10 9 8 7 6 5 4 3 2 1. Slow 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 slow. Next ரெண்டு நீ பெண்ட் பண்ணிட்டு இந்த டோ இருக்கு பாருங்க, டோ சாரி இந்த ஹீல், இந்த ஹீல் இந்த ஷூக்குள்ள விட்டுக்கோங்க. இங்க இருங்க, விட்டுட்டு இங்க இருங்க மெதுவா அப்படி பிரீத் இன் பிரீத் அப்படி மெதுவா ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே 10 9 8 7 6 5 4 3 2 1 அப்படியே மெதுவா ரிலாக்ஸா மெதுவா.
அப்படியே இங்கே வருங்க. மெதுவாக அப்படி எந்திரிச்சிட்டு இங்கே வருங்க. அப்படியே மெதுவாக உங்க ரெண்டு காலையும் இங்கே இருங்க, இப்படி ஒன்றா வச்சுட்டு இங்கே இருங்க. இந்த இது ஷூ அப்படி மெதுவாக வச்சுட்டு இங்கே இருங்க. உள்ளே தள்ளிக்கோங்க. உள்ளே தள்ளிட்டு இங்கே வருங்க. மெதுவாக அப்படியே இங்கே இது மட்டும் அப்படிங்க இருங்க. அப்படியே open. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, அதே மாதிரி இங்கே இருங்க. ஃபுல்லாக படுத்துக்கோங்க. இங்கே இருங்க. இப்படி ஃபுல்லாக படுத்துட்டு இங்கே வருங்க. இந்த கை வந்து செஸ்ட்டு கிட்ட வச்சுட்டு ஃபுல் ஸ்ட்ரைட் அப்படியே மெதுவாக அப்படியே 10 9 8 7 6 5 4 3 2 1. அதே மாதிரி மெதுவாக அப்படியே ஸ்லோவாக இங்கே வருங்க. அப்படியே மெதுவாக அப்படி இப்படி உட்காந்துட்டு இங்கே இருங்க. ஃபுல்லாக கை மேலே கொண்டு வந்துட்டு இங்கே இருங்க. ஃபுல்லாக அதே மாதிரி 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி இங்கே பாருங்க. இப்போ ஒரு கால் மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு உங்கள் ரெண்டு காலையும் இப்படி சைடில் வச்சுக்கோங்க. சைடில் வச்சுட்டு இங்கே வருங்க. அப்படி மெதுவாக அப்படி இங்கே பேலன்ஸ் பண்ணிட்டு அப்படி மெதுவாக உங்கள் நீ வந்து ஃப்ரண்ட்ல மெதுவாக இது பண்ணிட்டு ஒரு 10 seconds. 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி ரிலாக்ஸ். அதே மாதிரி இங்கே வருங்க. சைடில் வச்சுட்டு இங்கே இருங்க. மெதுவாக இந்த இடத்துல நீல வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு கையும் அப்படி மெதுவாக இங்கே இருங்க. 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி இங்கே இருங்க. ஒரு கை மேலே வச்சுட்டு இங்கே இருங்க. ஒரு நீ மேலே வச்சுட்டு ஒரு நீ வந்து இப்படி வச்சுக்கோங்க. உங்கள் ரைட் ஹேண்டு வந்து ஃப்ளோரில் வச்சுட்டு இங்கே இருங்க. அப்படி மேலே பார்க்கணும், கை மேலே. 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டு. ஓகே, இங்கே இருங்க. சைடில் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டு. 10 9 8 7 6 5 4 3 2 1. மெதுவாக அப்படி அப்படியே எந்திரிச்சிட்டு இங்க இருங்க. உங்க ரெண்டு காலையும் இப்படி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு இங்க இருங்க. அப்படியே மெதுவா 10 9 8 7 6 5 4 3 2 1. அதே மாதிரி ஆப்போசிட். 10 9 8 7 6 5 4 3 2 1. ஓகே, மெதுவாக அப்படி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படி. ஓகே, இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்க என்னதான் நீங்க ஒர்க் அவுட் பண்ணாலும் லாஸ்ட்ல ஸ்ட்ரெச் பண்ணிடுங்க. மெயினா நீங்க இது வீட்லயும் பண்ணிக்கலாம். தாராளமாக லேடிஸ் தாராளமாக நீங்க பண்ணலாம். நீங்க வந்து ஜிம்முக்கு போனாலும் நீங்க ஜிம்லேயே நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.